இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய் நிஜமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் இன்றைக்கி தான் சார் இருக்கீங்க, எங்கே சார் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? சென்னையில் தான் இருக்கேன், ஆஃபீஸில் நேற்றுலேருந்து இருக்கேன். நேற்றுல பெரிய வேலை, அதனால் நல்லபடியாக நினச்சி நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயந்தான், வருகின்ற 13ஆம் தேதி திருச்சியிலிருந்து, அதாவது பத்துக்காணி காளிமலை கோவிலுக்கு திருச்சியிலேருந்து கிளம்புறாங்க. வர்றவங்க நிச்சயமாக வாங்க. அதாவது 73 73 73 39 124 224, 7339124224 இந்த நம்பருக்கு நீங்கள் நிச்சயமாக நான் திருச்சியிலேருந்து வரேன் சார் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வாங்க. தமிழ்நாடு முழுக்க உள்ள ஜே டூரிசத்தில் உள்ள எல்லாருமே திருச்செந்தூர் போயிட்டு நைட்டு இரவு தங்கிட்டு அதுக்கப்புறம் காத்தலங்காட்டி திற்பரப்பு ஃபால்ஸில் போய் குளிச்சுட்டு அதுலேருந்து அதுக்கப்புறம் நம்ம நேராக கிளம்பி பத்துக்காணி காளிமலைக்கு போகிறாங்க. எல்லாரும் வாங்க. தமிழ்நாடு முழுக்க ஜே டூரிசத்தில் கூப்பிட்டு போகிறாங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, நான் சார் நான் இந்த ஊரில் இருக்கேன் சார், நான் கோயம்புத்தூரில் இருக்கேன் சார், நான் ஈரோட்டில் இருக்கேன் சார், நான் வந்து கும்பகோணத்தில் இருக்கேன் சார், தஞ்சாவூரில் இருக்கேன் சார், நான் வந்து சென்னையில் இருக்கேன் சார் அப்படின்னு எந்த ஊரில் இருந்தாலும் அந்தந்த ஊர்லேருந்தே போகுது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக எனக்கு கால் பண்ணுங்கள். 7339124224, 7339124224. ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, பத்துக்காணி அப்படின்னு சொல்லக்கூடிய காளிமலை அற்புதமான டெம்பிள். போயிட்டு வாங்க, ஒரு பெரிய மாற்றம். நம்ம தாயத்து மந்திரம் தந்திரம் எந்திரம் இல்லை, அந்த கோவில் போனால் அங்கே உள்ள எனர்ஜியை நீங்கள் எடுத்து வர போகிறீங்க. பாசிட்டிவான எனர்ஜியை ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். சார் ரெண்டாவது விஷயம் என்ன சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்குறீங்களா? ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து அயோத்தி ராமர் கேலண்டர் வேணும் சார் எனக்கு. அயோத்தி ராமர் ஃபோட்டோ போட்ட கேலண்டர் எனக்கு வேணும்னா அதுக்கு நீங்கள் அதாவது வாட்ஸ்அப் பண்ண வேண்டிய நம்பர் 73 73 64 66 68, 7373 64 66 68. அப்போ இதுதான் உண்மை. அப்போ உங்களுக்கு கேலண்டர் வேணால், நேற்று ஒருத்தர் யாரோ ஒருத்தர் தஞ்சாவூர்லேருந்து ஒத்த ஒத்த லைனாக அடித்து 10 லைன் போட்டிருக்காரு. எவ்வளோ டைம் வேஸ்ட்டு தெரியுங்களா? உண்மையாக நான் சொல்லக்கூடிய பதிவு, ஒரு கேலண்டர் வாங்கலை ஒரு விஷயத்த நேரத்தை எவ்வளோக்கு எவ்வளோ அதாவது நம்ம வந்து சேவ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ பணம். அப்போ ஒரு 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 லெட்டர் ஒரு ஒருத்தர் ஃப்ரீயாக தராங்களேங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. அந்த எண்ணத்தில் நம்ம அந்த அவங்களுக்கு எவ்வளோ வேலை கொடுக்குறோங்கிற யோசனை வேணும். அப்போ என்ன பண்ண, ஒரு பேர், ஒரு ஃபோன் நம்பரு, உங்கள் பின்கோடு, உங்களுடைய அட்ரஸ் எல்லாம் கிளியராக ஒரே ஷீட்டில் அடித்து எனக்கு ராமர் கேலண்டர் வேணும் அப்படின்னு அடிச்சு அனுப்பிச்சா வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் விஷயம். அப்போ அந்த மாதிரி செய்யுங்க. ஏன்னா இது எனக்காக நான் சொல்லலை, உங்களுடைய நல்லதுக்கு சொல்கிறேன். நம்ம என்ன கேட்குறோமோ அதை தெளிவாக ஃபாலோ பண்ணுறது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் நிச்சயமாக. சார் நீங்கள் என்ன சார் சொல்ல போகிறீங்க ஸ்ரீராமா சார், ஏதாவது சொல்லுங்கள் சார் உருப்படியாக, சும்மா டெய்லி ஏதாவது சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க நேற்று கேட்குறாங்க, சென்னையிலேருந்து என்னுடைய தோழி ஒருத்தவங்க கேட்குறாங்க. நேற்று நான் ஆக்சுவலாகவே ஷூட்டு முடித்தேன். நேற்று சரணியோட ஷூட்டு கரண்ட்டு வேறு இல்லை, ரொம்ப நேரம் கரெக்டாக கரண்ட்டே அங்கே சென்னையில் அந்த ஆரியபுரத்தில் இல்லை. அதுக்கப்புறமேல கரண்ட் வந்துருச்சு, நல்லபடியாக ஷூட்டு முடிஞ்சிச்சு. மணி 3:30 ஆயிடுச்சு ஷூட்டு முடியவே, 3 மணி ஆயிடுச்சு. 3 ஷூட்டு முடியலை. என்னுடைய தோழி வந்து காஞ்சிபுரத்தில் இருக்க என்னுடைய தோழி வந்து தப்பாக நினச்சிக்கிட்டாங்க என்னைய. நான் முந்தா நேற்று லைவே போட முடியல. ஏன்னு சொன்னீங்கன்னா, நான் பாட்டு காஞ்சிபுரத்துலேருந்து சென்னை வந்துட்டேன். சென்னையில் வந்து ஒரு ஹோட்டல் போய் உட்காந்து சாப்பிட போய் வியாபாரம் மணி 10, 11 ஆயிடுச்சு, 11 மணி ஆயிடுச்சு. அதுக்காக லைவ் போட முடியலன்னு அப்புறம் அவங்கள்ட்ட பேசிவிட்டு அப்புறம் இன்னொருத்தவங்க என்னுடைய ஃப்ரெண்டு பேசுனாங்க. என்ன பேசுனாங்க அப்படின்னா, நான் சார் நான் வீடு ஒட்டுற ஸ்டேஜ் அடுத்த வாரம் ஒட்ட போகிறேன் சார், என்ன சார் இப்படி இருக்குது சார்னு சொல்லி டிராயிங் அனுப்புகிறாங்க. ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா முதல்ல நான் சொல்கிறது நல்லா தெரிஞ்சுக்க. நான் உங்கள்கிட்ட ஓப்பனாகவே பேசுகிறேன். நான் நல்லா உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் சொல்லுவேன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக புரியாத மாதிரி நான் சொல்ல மாட்டேன், புரிகிற மாதிரி தான் உங்களுக்கு சொல்லுவேன். அப்போ வீடு கட்டுறோம் அப்படின்னா முதல்ல என்ன செய்யணும்னா, எந்த வாஸ்துக்கார கூப்பிடணுங்கிறது முதல்ல டிசைட் பண்ணிக்கிங்க. ஒரு வீட்டில் வடமேற்கில் ஒரு டாய்லெட் போட்டாங்க அப்படின்னா அந்த வாஸ்துக்கார கூப்பிடாதீங்க. ஓப்பனாகவே சொல்கிறேன். இப்போ ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, வடமேற்கில் டாய்லெட் போடும்பொழுது அந்த வீட்டில் ப்ராப்ளங்கள் இன்னும் தீராமலே இருக்குது. ஒரு வடமேற்கு ரூம் வச்சு அந்த ரூமை அடைச்சி மேற்கை ஃபுல்லாக அடைச்சி நம்ம டாய்லெட் போடுறாங்கன்னு வச்சுங்க, அந்த இடத்துல அந்த வடமேற்கு டாய்லெட்டுங்கிறது ஒரு பெரிய பாதிப்பாக இருக்குது. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ மேற்கில் அந்த வீட்டில் ஜன்னலே இல்லை. அப்போ மேற்குலேயே ஜன்னல் இருந்தால் தான் என்னென்னா பெண் சம்மந்தப்பட்ட மேலே நாட்டு உறவு சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்கும். ஒரு வீட்டுக்கு உள்நாடும் வேணும், மேலை நாடும் வேணும். அப்போ அந்த வடமேற்கில் அந்த ஃபுல்லாக வடமேற்கு ரூம் ஃபுல்லாக மேற்கை ஒட்டி அடைச்சி டாய்லெட் போகிறது நான் தவறாக நினைக்கிறேன் நிச்சயமாக. அப்போ என்ன பண்ணணும்? அப்போ டிராயிங் போடல வடமேற்கில் டாய்லெட் போட்டாவே நீங்கள் விட்டுருங்க, அதை கூப்பிடாதீங்க அவரை. இதுதான் உண்மை. ரெண்டாவது விஷயம், பிரம்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் படியே வரக்கூடாது. அது படி ஆரம்பித்தா என்ன, முடிஞ்சா என்ன? இது என்னன்னா படி ஆரம்பிக்க கூடாதான். பிரம்மஸ்தானத்தை விட்டுட்டு ஆரம்பிக்கலாமா, அதுக்கப்புறம் படி வந்து பிரம்மஸ்தானத்தில் முடியலாமா? நான் என்ன சொல்கிறேன், பிரம்மஸ்தானத்தில் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் அதுதான் விஷயம். அந்த படிக்கு பின்னாடி அப்படியே ஒரு டாய்லெட், அது சரியா? நிச்சயமாக தவறு. இப்போ இந்த வீட்டில் என்ன பண்ணுறாங்க எல்லாருமே, நம்ம வீடு நம்ம வாழ்கிற பூமியே இந்த பிரம்மஸ்தானங்கிறது சூரியன், ஞாபகம் வச்சுங்க. சூரியனை சுற்றி தான் நவ கோள்கள் இருக்குது, 9 கிரகம் இருக்குது, சூரியனையும் சேர்த்தான். அப்போ சூரியனை விட்டால் 8 இருக்கணும். அது மாதிரி உங்கள் மனையை முதல்ல பிரிக்கணும், 8 பாகமாக பிரிக்கணும். முதல்ல நான் சொல்லக்கூடிய, அதாவது நான் சொல்கிறது உண்மை, நீங்கள் நம்புனா நம்புங்க, நம்பாட்டினா போங்க, நான் என்ன பண்ண போகிறேன்? அதாவது பாதிப்புனா பாதிப்பு. அப்போ ஒரு அந்த வீட்டில் ஸ்விம்மிங் பூல் போடுறேங்கிறாங்க. ஒரு ஸ்விம்மிங் பூல் போடுறேன்னா எங்கே போடணும்? இப்போ நீர், சரி, இப்போ மனையை 9ஆக பிரித்தாச்சு. அதில் நடுப்பகுதி எதுனா பிரம்மஸ்தானம், மீதி 8 பகுதி இருக்குது. ஓகேவா? ஒரு பகுதி கிழக்கு, முதல்ல வச்சுக்கோ, கிழக்குலேருந்து ஆரம்பிப்போம். ஒரு பகுதி கிழக்கு, இன்னொரு பகுதி பார்த்தா தென்கிழக்கு, இன்னொரு பகுதி பார்த்தா தெற்கு, இன்னொரு பகுதி தென்மேற்கு, இன்னொரு பகுதி மேற்கு, இன்னொரு பகுதி வடமேற்கு, இன்னொரு பகுதி வடக்கு, இன்னொரு பகுதி வடகிழக்கு. நான் இப்போ 9 பாகமாக பிரிச்சாச்சு. நடுவில் இருக்கக்கூடிய பாகம் சூரியன். சூரியனை சுற்றி எத்தனை பேர் இருக்காங்க யோசனை பண்ணி பாருங்க, 8 பேர் இருக்காங்க. அவ்வளோதான் மேட்ரு. நம்ம கோள்கள் எப்படி இருக்கு, பூமி எப்படி இருக்கு, சூரியனை நம்பி தான் இருக்குது. இதுதான் உண்மை. அப்போ நம்ம 8ஆக பிரிக்கிறோம். பிரம்மஸ்தானத்தில் படியை வந்து முத படி வச்சாலும் தப்பு தான், மேப்படி அதில் வச்சு தப்புனாலும் தப்பு தான். மாடியும் பிரம்மஸ்தானத்தில் தான் இருக்கணும். மாடி கட்டுறோம்ல, ஹெட்ரூம் போடுறோம்ல, அதுவும் பிரம்மஸ்தானத்தான் இருக்கணும். இதுதான் உண்மை. அப்போ படிக்கு பின்னாடி டாய்லெட் போடலாமா சார்? அதுக்கு தகுந்த மாதிரி இடம் இருந்தால் நம்ம போடலாம். அப்போ பிரம்மஸ்தானத்தில் எந்த நாளைக்கும் இந்த சூரிய பகுதியில் நம்ம எந்த விஷயத்தையும் செய்யாமல் இருக்கிறது தான் சிறப்பு. இல்லைன்னா வீடை சேர்த்து ஒட்டிட்டு போயிடணும் மேலே மாடியில். இதுதான் உண்மை. நான் சொல்கிற பதிவு உண்மையான பதிவு. அப்புறம் தொப்புள் கொடி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரம்மஸ்தானத்தில் மைய புள்ளி எதுனான்னு கேட்டால் அந்த தொப்புள் கொடி. அந்த தொப்புள் கொடியில் ஒரு செவுரு வச்சு கட்டுறதோ இல்லை ஒரு பில்லர் போட்டு கட்டுறதோ மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய தவறு. இப்போ நம்ம தொப்புள் எப்படின்னா நம்ம கர்ப்பப்பையில் இருக்கையில் நம்ம அப்படியே உருவாக்கக்கூடிய விஷயம்தான் தொப்புள். அந்த தொப்புள் எவ்வளோ வெயிட்டு தான், அந்த தொப்புள் கொடி எப்படி இருக்கும்? அப்போ எப்படி மெல்லியதா எவ்வளோ பெரிய நம்ம உடம்பையே உருவாக்கின அந்த தொப்புள் கொடி நம்ம 10 மாதம் நம்ம கருப்பையில் இருக்கையில் எல்லா விஷயத்தையும் கொடுத்த தொப்புள் கொடியில் நம்ம எவ்வளோ வெயிட் வைக்கலாம்? இதுதான் உண்மை. இப்போ பிரம்மஸ்தானம் அப்படின்னா என்னன்னா தொப்புள் தான், அது சூரியன் தான். நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், சூரிய பகுதி. இந்த சூரியனை வச்சு தான் மையமாக வச்சு பேஸ் பண்ணி நம்ம வீடு கட்ட போகிறோம். அப்போ அதில் கீழே படி போட்டாலும் தப்பு தான், மேலே படி போட்டாலும் தப்பு தான். அப்போ பாத்ரூம் எப்படி போடணும்? ஒரு வடமேற்கு ரூமுக்குள்ளே பாத்ரூம் போட்டால் கூப்பிடாங்க. வீடு கட்டுறோம் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய பகுதி நீர் எங்கே சார் இருக்கணும்? நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் 100% என்ன பண்ணுங்கள், வடகிழக்கில் 100% ஸ்விம்மிங் பூல் போடலாம். நல்லா கேட்டுங்க, வடகிழக்கு பகுதியில் போடலாம். அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், 8ஆக பிரித்தாச்சு. சூரிய பகுதியை விட்டு மீதி 9ஆக பிரித்தாச்சு. அதில் வடகிழக்கில் மட்டும்தான் நீரை வைக்கணும். நீருக்குரிய பகுதி வடகிழக்கு. அப்போ கிழக்குலேயும் நீங்கள் வைக்கக்கூடாது, வடக்குலேயும் வைக்கக்கூடாது. நல்லா நல்லா கிளியராக சொல்லிட்டேன். உங்களுக்கு புரிஞ்சா சரி, புரியலன்னா நான் என்ன பண்ண போகிறேன்? அப்போ உங்கள் வீட்டில் ஒரு ஸ்விம்மிங் பூல் போடுறேன்னா கீழே போடலாம், தரையில் போடலாம். எங்கே போடலான்னா வடகிழக்கு மூலையில் போடலாம். சார் என்ன சார் நீங்கள் வடகிழக்கு மூலையில் போட்டால் அந்த மூளையை அடைச்சி போட்டால் தப்பும்பீங்களே சார்? உண்மைதான். அப்போ வீட்டோட மூளையும் காம்பவுண்டோட மூளையும் குத்தல் இல்லாமல் போடணும். அப்போ கிழக்கு பகுதிக்கு வரக்கூடாது. நான் சொல்றது எல்லாருமே நாலா பிரிப்பாங்க மனையை. நான் நாலா பிரிக்க மாட்டேன், 9ஆ பிரிப்பேன். 9ஆ பிரித்து அந்த முதல் பகுதி எதுனா வடகிழக்கு பகுதி, ஃபர்ஸ்ட் பகுதி. அதுல மூளைக்குத்து இல்லாமல் அமைக்கணும். அந்த மூளையில கொண்டு போய் நீர் தான் இருக்குன்னு சொல்லி மூளைக்குத்து பண்ணீங்கன்னா வீட்டுக்கும் மனைக்கும் காம்பவுண்டுக்கும் மூளைக்குத்து மாதிரி போட்டு அமைச்சு அந்த இடத்த பள்ளத்தை உருவாக்குனீங்கன்னா நம்ம பாதிப்போடையே இருக்கும். சேம் டிட்டோ அதே மாதிரி தான் செப்டிக் டேங்க்கும். செப்டிக் டேங்க்கும் வடமேற்கில் தான் இருக்கணும். ஒரு வீட்டில் வடமேற்கில் செப்டிக் டேங்க் எவ்வளோ இருக்கோ அதை விட 2 பங்கு வடகிழக்கில் பள்ளம் இருக்கணும். இப்போ செப்டிக் டேங்க் வந்து ஒரு 5000 லிட்டருக்கு 10,000 லிட்டருக்குன்னா 10,000 இருக்குன்னா இங்கே 20,000 இருக்கணும். இதுதான் உண்மை. அப்போ தான் பணம் நமக்கு நிச்சயமாக வரும். அப்போ 100 ரூபா வந்துச்சுன்னா 50 ரூபா செலவாகும், 50 ரூபா நிற்கும். 1:2. இதுதான் உண்மை. நான் வெறும் போர் மட்டும் சார் போட்டிருக்கேன், எனக்கு வடகிழக்கில் தண்ணி போடலன்னா நீங்கள் போட்டுக்குங்க, போடலைன்னா நான் என்ன பண்ண போகிறேன், உங்களுக்கு பரப்பணம் நிற்காது வீட்டில். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நம்புனா நம்புங்க, நீங்கள் கேட்டால் கேளுங்க, கேட்காட்டினா போங்க. நான் என்ன பண்ணுவேன், நான் வந்து ஒரு நல்ல வழியை காட்டுறேன், பாதையை காட்டுறேன். இப்போ நான் மாறுபடுறேன் எல்லா விஷயத்தை விட வாஸ்துலேயே நான் மாறுபட ஆரம்பிச்சேன். ஏன் சார் அப்படின்னா, ஒரு மனிதன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தை உருவாக்கணும். அப்போ காற்றை சரியாக வைக்கணும், நீரை சரியாக வைக்கணும், நிலத்தை சரியாக வைக்கணும், நெருப்பை சரியாக வைக்கணும். அப்போ நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்றை சரியாக வச்சு அற்புதமாக வீடு கட்டும் போது வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நான் வந்து மேற்கு பொது சுவர்னாலும் இன்றைக்கி நான் தவறும்பேன், தெற்கு புது சுவர்னாலும் தவறும்பேன். அப்போ மேற்குலையும் சுவரை விட்டு கொஞ்சம் இடம் வேணும், தெற்குலேயும் கொஞ்சம் சுவரை விட்டு இடம் வேணும் நிச்சயமாக. அதை விட கிழக்கில் அதிகமாக காலி இடம் வேணும், மேற்கை விட கிழக்கில் அதிக காலி இடம் வேணும், தெற்கை விட வடக்கில் அதிக காலி இடம் வேணும். இப்போ இதுதான் உண்மை. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு, உங்கள் விருப்பம். நான் சொல்லக்கூடிய என்ன சார் பண்ணோம் அப்படின்னா நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், அதுவே உருவாக்கிடும். அதுதான் உங்கள் கர்மா நிச்சயம். அப்போ என்ன பண்ணணும், ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா நிச்சயம் என்ன பண்ணணும், ஒரு வாஸ்து கன்சர்ன் அந்த இடத்துல தேவை.
ஒரு வாஸ்து கன்சல்ட் வழிகாட்டுதல் படி நிச்சயமாக என்ன பண்ணணும், ஒரு மனையை தேர்ந்தெடுக்கணும். ரெண்டாவது விஷயம், டிராயிங்கை ஒரு 50 டிராயிங்கை 100 டிராயிங் வேணாலும் போட்டு டிராயிங்கை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அப்புறம் என்ன பண்ணணும், நீங்கள் இப்போ என்ன பண்ணுவாங்க, உள்மூளை படிக்கட்டு போட்டுட்டு ஹெட்ரூமை மட்டும் கட்டிட்டு விட்ருவாங்க. ஹெட்ரூம்னா மேற்கு மட்டும் உயரமாக போயிடும், தென்மேற்கு பள்ளமாக இருக்கும். அதுவும் தவறு. அப்போ வீடு வந்து சதுர செவ்வகமாக இருக்கணும். அப்போ வீடு எப்படி இருக்கணும், ஒரு ஹால்னா சதுர செவ்வகம். ஹாலில் எடுத்தோடனே எல்லாரும் வந்தால் சரியாக இருக்காது. அது ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு சின்ன ரிசப்ஷன் மாதிரி யாராவது ஒரு பத்திரிக்கை வந்து யாராவது கொடுக்க வரோம், வரவேற்பறை மாதிரி ஒரு சின்னதாக வச்சு அதில் வந்து யார் வந்தாலும் வீட்டில் உட்கார வைக்கணும். ஹாலோட சேர்த்து டைனிங்கை போட்டுக்கணும். அப்புறம் கிச்சன் தனியாக இருக்கணும், ஸ்டோர் ரூம் தனியாக இருக்கணும், பூஜை ரூம் வேணால் தனியாக வச்சுங்க. அப்போ எல்லாமே சதுர செவ்வகம். தென்மேற்கு ரூமும் சதுர செவ்வகம், வடமேற்கு ரூம் சதுர செவ்வகம், எல்லாமே உச்ச வாசல். அப்போ சார் நான் புதன் பகுதியில் வைக்கலாமா சார், என் வாசலை கிழக்குலன்னா வச்சுங்க. நான் என்ன பண்ண போகிறேன்? சூரியன் தான் இன்றியமையாத கடவுள். முதல் முதல் கடவுள் யாருன்னா சூரியன் தான். அப்போ சூரிய பாகத்தில் தான் நம்ம வந்து எப்பயுமே வீட்டில் வந்து நிச்சயமாக வாசலை வைக்கணும். அதான் உச்ச பகுதி. நான் சொல்லக்கூடிய பகுதி தான். ஒரு மனையை மூணாக பிரிச்சுங்க. நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னா 30 அடி இருக்குது அப்படின்னு 32 அடி 33 அடி வச்சு கட்டுறீங்கன்னா 30 இப்போ மொதல் 11 அடிக்குள்ளே வச்சுங்க. அவ்வளோதான் விஷயம். நான் எல்லாமே சொல்லிட்டேன் உங்களுக்கு. நான் கேட்க மாட்டேன் சார், எனக்கு இடம் இல்லை சார், நான் என்ன சார் பண்ணுறது? இதுதான் உங்கள் நேரம். ஒரு இடத்த பார்க்குறோம், ஒரு யூடியூப் சேனலை பார்க்குறோம்னா அது வந்து நமக்கு வந்து சமிச்சை மாதிரி. எவ்வளோ யூடியூப் சேனல் பார்க்கலாம். திடீர்னு என் யூடியூப் சேனலை பார்த்துட்டு சார் இந்த மாதிரி தப்பாக இருக்குது சார்னு கேட்குறாங்கன்னா ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு பார்க்குறது தான் சிறப்பு. என்றைக்குமே நான் சொல்கிறேன், அதுதான் பணக்கார மனநிலை. நம்ம இடம் வந்து ஒரு 50 லட்சத்துக்கு வாங்குவோம், வீடு வந்து ஒரு 50 லட்சத்துக்கு கட்டுவோம். சென்னையில் வந்து இடம் வாங்கினா சாமானியப்பட்டது இல்லை. ஒரு 50க்கு 60 வாங்கினா சாமானியப்பட்டது இல்லை. நான் சொல்கிறது ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அப்போ ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு சிறப்பாக பார்த்து கட்டுறது தான் சிறப்பு. நம்மளே ஹார்ட் சர்ஜன் பண்ணிக்க முடியுமா? நம்மளே ஒருத்தர் யூடியூப்பில் பேசுகிறாரு, நம்ம பார்க்குறோம் போகிறோம் வரோன்னு நம்ம ஒருத்தர் ஹார்ட்டை பிரித்து நம்ம சர்ஜன் பண்ண முடியுமா? இதுதான் உண்மை. அப்போ நேரம், அப்போ என்ன பண்ணுறது? கர்மா வந்து சாமானியமாக விடாது. அது ஏதோ ஒரு வழியில் அவங்க முன்னோர்கள் செஞ்ச விஷயத்த அவங்களுக்கு காட்டும், ஆனால் அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவ்வளோதான் விஷயம். நான் உள்ளூரில் இல்லைங்க, வெளியூரில் இருக்கேங்க, நான் அந்த ஊரில் இருக்கேங்க, எங்கே வேணாலும் இருக்கலாம். எங்கே இருந்தாலும் டிராயிங் சரியாக இருக்கணும். அப்போ கிழக்கை விட மேற்கில் இடம் கம்மி தான் சார், வடக்கை விட தெற்கில் இடம் கம்மி தான் சார், வடக்கில் ஜாஸ்தியாக போடும். நல்ல தெருக்கூத்து மனை, அட்டகாசமான தெருக்கூத்து மனையை எப்படி வீடு கட்டணும்? ரொம்ப சுப்பீரியராக கட்டலாம். ஒரு ஸ்விம்மிங் பூல் போடுறேன்னு சொல்லிட்டு அந்த வடக்கு சைடில் கொண்டு போய் வீட்டை ஒட்டியே வடக்குலேயே ஸ்விம்மிங் பூல், செப்டிக் டேங்க் முடிஞ்சு அதுக்கு அடுத்ததுல வடக்கு அந்த பாகத்தில் போட்டால் தவறு. நான் இன்னைக்கு நல்லா நல்லா நிச்சயமாக சொல்லிட்டேன், யாராக இருந்தாலும் சரி. இப்போ நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு வீடு சதுரம் செவ்வகம் சதுரம் செவ்வகம்னு ஏன் சொல்கிறேன்னா, வீட்டுக்கு வெளியில் காம்பவுண்டு சதுர செவ்வகம், வீடை எந்த மூலையை உடைச்சாலும் பாதிப்புங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ வீட்டுக்குள்ளே மட்டும் என்ன? அப்போ வீட்டுக்குள்ளேயும் நம்ம வீடு எப்படி இருக்குன்னா சதுர செவ்வகமாக அமைச்சு கட்டுறது தான் சிறப்பான விஷயம். அப்போ பிரம்மஸ்தானங்கிற விஷயத்தில் படி வரவும் கூடாது, முடியவும் கூடாது. அப்போ அது மாதிரி அமைக்கணும். வடமேற்கு மூலையை அடைச்சி மேற்கு சைடு அடைச்சி டாய்லெட் போடாதீங்க, அது பெரிய தவறு. நிச்சயமாக வாழ்க்கையில் மாற்றிக்கிங்க மாற்றிக்கிங்க மாற்றிக்கிங்க. வடமேற்கு பிரச்சனை விடவே விடாது. அவ்வளோதான் விஷயம் நான் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ பிரம்மஸ்தானத்தில் படி வைக்கலாமா அப்படிங்கிறத நீ தலைப்பு. நிச்சயமாக வைக்கக்கூடாது. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. யாராக இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய 8ஆக பிரிச்சுங்க, 9ஆ மனையை பிரிக்க முடியுமா அப்படிங்கிறது தான் இன்றைக்கி விஷயம். நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நம்ம சூரியன் போல் மனையை பிரிக்கணும்னா 8 பாகமாக பிரிக்கணும். சூரியன் பகுதியை வச்சுக்கிட்டு 8ஆக பிரிக்கணும். எப்படின்னு பிரித்து பாருங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபஞ்சத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.